போட்டோ எடுக்க அப்படின்னு.
நான் அப்படிதான் ஒன்று உடைச்சேன்.
என் கண்ணாடி வச்சுட்டான்டா அவன். அதை தானே சொல்ல வரேன்.
டான்ஸா?
டான்ஸ் ஆட போறேன்ட்டு வாங்கிட்டு போயிட்டு உங்களுக்கு என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடியே உடச்சிட்டியாடா நீ.
ஆள் கூட்டமும் நின்னாங்க, இங்க மாட்டியிருந்தேன், இருக்கு இழுத்துச்சு.
என்ன செல்ஃபி போட போறீங்களா?
அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
அவர் வீடியோ தான் எடுத்துட்டு இருக்காரு.
மாப்பிள்ள நானும் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி அப்பதான் ஒரு யோசனை திங்க் பண்ணி திருப்புறேன். ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் ஒவ்வொரு கேள்வி. செல்ஃபி போட போறியா? என்ன மாப்பிள்ள பண்றது?
அது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் மாப்பிள.
அப்பந்தான் ஏன் இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
மாப்பிள்ள நான் உங்க கூட வரேன் மாப்பிள்ள. என்ட்ரன்ஸ்லயே எனக்கு சம்பவம் பண்ணிட்டாப்ல. உள்ள ஊர்ந்துருப்பேன் அப்படியே கோபுரம் போட்டுக்கிட்டு தப்பிச்சேன்.
60,000 ரூபாயா
ஆமா மாப்பிள்ள, ஒரே ஐடியா போயிருக்கேன் மாப்பிள்ள இன்னைக்கு. வாட்டர் ப்ரூஃப் இது வாட்டர் ப்ரூஃப் கேஸ் வேற பேக்ல இருக்கு.
பேக்ல வச்சிருக்கீங்களா?
நம்ம குளிக்கும்
வாட்டர் ப்ரூஃப்னா மாட்டிக்கோங்க மாப்பிள.
மாட்டிக்கோங்க.
மாப்பிள்ள, குளிக்கும் போது எடுத்து போட்டுக்கலாம் மாப்பிள்ள, அப்பதான் தேவைப்படும்.
தண்ணிக்குள்ள வச்சு எடுக்கலாமா?
ஐயோ ஆ தண்ணிக்குள்ள வச்சு எடுக்கலாங்களா மாப்பிள?
இப்போ அண்டர் வாட்டர் ஷாட்லாம் எடுமா?
எடுக்கலாம் எடுக்கலாம்.
அதெல்லாம் இங்கே வச்சு எடுமா. இங்கே எடுப்பளவு தண்ணி இருக்குல்ல, அதுக்குள்ள.
ஆமா.
அதுக்குள்ள வச்சு எடுக்கலாம். இப்போ கொஞ்சம் இது பண்ணுங்க, ஆஃப் பண்ணிடுங்க. 33% இருக்கு. தண்ணிக்குள்ளதான் நிறைய சட்டை எடுக்க போறோம்.
33யா? என்ன மாப்பிள?
ஆமா டேய்,
வரோம்.
அப்புக்குட்டி அப்புக்குட்டி என்ன பேசாம போறீங்க? ஓய்.
வேற என்ன பேச?
ஆ
அவனுக்கு மூச்சு விட முடியலங்க.
மூச்சு வாங்குது. என்ன பேசினேன்னா அவ்வளோதான், அங்கே படுத்துருவேன் எங்கேயாவது.
நம்ம டிபார்ட்மெண்ட்ல நான் 5வது ஆள்றா சொல்லு.
மாப்பிள்ள மாப்பிள்ள ஒரு படத்துல வருமே, இந்த பைல்ஸ் வந்தவன் பிபி வந்து
அங்கேயே சொல்றேன்டா.
பிபி வந்தவன், சுகர் வந்தவனெல்லாம் கூட வச்சுக்கிட்டு
வாட்டர் ஃபால்ஸ்.
ஃபைல்ஸ் வந்து அவ்வளோதானே நம்ம இன்டெரக்டா சொல்லிட்டு இருக்கேன்.
இப்பயே சொல்லிட்டேன் தம்பி, 5 கிலோமீட்டர் தம்பி.
இங்கெல்லாம் தண்ணி வரும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா, இங்கெல்லாம் தண்ணி வரும்டா.
தண்ணி வரும், சூப்பராக நடந்து போகலாம்.
ஆ சூப்பராக நடந்து போல, விட மாட்டாங்க உள்ள.
போல இருக்கு. இங்கே ஃபஸ்ட்டு இது பண்ணுமா? யாருமே இல்லை.
ஏய் வந்துட்டுப்பா.
கேகே சத்தம் கேட்குது, இதுலேயே தெரியுது நிறைய பேர் குளிச்சுட்டு. என்னடா பண்றீங்க? குளிக்கிறீங்களா? வேற பண்றீங்க?
ப்ரோ இன்னொரு டிஷர்ட் போட்டுருக்கீங்களா?
ஆமா,
குளிக்கலாம்ல?
ம்
இங்கே குளிக்குமா இல்லை அங்கே
இங்கேயே குளிக்கலாம், குளிச்சுட்டு போகலாம்.
குளிச்சுட்டு மறுபடியும் நடக்கணுமா?
ஆமா,
ஏன் குளிச்சாலே டயர்டாயிரும்.
குளிச்சுட்டு மறுபடியும் நடந்துட்டு திரும்பி மறுபடியும் குளிச்சுட்டு திரும்பி மறுபடியும்.
குளிச்சா ஃப்ரெஷ் ஆகும்
மாப்பிள்ள லாஸ்ட்டாக அங்கே போயிட்டு வந்துடலாமா?
மாப்பிள்ள. இங்கே குளிச்சுட்டே போயிடலாம் மாப்பிள்ள, கொஞ்சம் டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கும்,
அப்படியா?
ஆமா,
சரி.
உடம்பு கொஞ்சம் இதாகாமல் இருக்கும்.
ஆ நிறைய பேர் குளிக்கிறாங்க மாப்பிள்ள.
ஆனால் கருப்புக்கு உங்களுக்கு காலில் பிடுங்கும் மீன்.
ஆ ம் ஐயோ ஆமாம் மாப்பிள்ள.
அதுதான் ஃபுல் போட்டு வந்தேன்.
அதுக்காண்டி தான் நான் ஆஃப் ஹேண்டா போட்டேன்.
மீன் கடிக்கும்
மீன் கடிச்சா
மீன் கடிக்கும்.
உடம்பு நல்லதா?
ஆனால் நடந்துக்கிட்டே இருக்கணும். ஒரே இடத்துல இருந்தீங்கன்னா கடிக்க தான் செய்யும்.
ஏ அப்பா சொன்னா தண்ணி சில்லுன்னு இருக்குங்க.
ஐயோ நான் பின்னாடி வரேன்.
ஏங்க ஜில்லுன்னு இருக்குங்க தண்ணி.
மாப்பிள்ள மாப்பிள்ள செப்பலை விட்டு வந்தீங்களா? ஐயோ நான் போட்டு வந்துட்டேனே.
பரவாயில்ல, அதனால
இருங்க நான் செப்பலை விட்டு வந்துடுறேன்.
எதுக்கு மாப்பிள செப்பல் போட்டுக்கோங்க, நல்லா தான் இருக்கும்.
எங்க? சரி ஓகே போடுவோம் மாப்பிள்ள. ஆ
வா வா, இங்கே கையப்படுறா.
வழி விடுங்க, அப்படியே உள்ள முங்கிடலாமான்னு பாக்குறேன்.
கல் இருக்கு, அங்கே போய் பண்ணுங்க. ஏதாவது இடம் விடமாகி போச்சுன்னு வச்சுங்களேன். மாப்பிள்ள கால் உள்ள போகுது மாப்பிள்ள. வர வர நீங்க வாங்க. ஓ my, என்ன தள்ளிக்கல விட்டுறாதீங்க.
என்னங்க காதை அடைச்சிக்கிச்சு அதுக்குள்ள?
காதாடிச்சா மாப்பிள்ள. எங்க மாப்பிள்ள? மாப்பிள்ள ஆ
ஆழம்
மாப்பிள்ள வாடா மாப்பிள்ள, பாய் பாருங்க மாப்பிள்ள.
மீன் கடிக்குது, மீன் கடிக்குது.
மாப்பிள்ள
ஏங்க எங்கங்க போறீங்க?
நான் வரல, நான் வரல, நான் கல்லு மேல சேஃபா நிக்கிறேன். முத்துக்கருப்பு
நீச்சல் தெரியுது போறாங்க.
ஐயோ எவ்வளோ அளந்து பார்த்துருவாங்க.
ஆழம்லாம் கிடையாது, வாங்க.
ஆ தம்பி வரலாமா? நான் எடுக்கிறேன், நான் ஃபாலோ பண்ணேன். நீங்கள் எடுங்க. சரி நீங்கள் பண்ணுங்க, நான் ஃபாலோ பண்ணுறேன். ஓ.